Hi hello friends, welcome to my channel Sri Ram Tailoring. நம்ம இந்த வீடியோவில் என்ன தெரியுமாங்க பார்க்க போகிறோம். நம்ம எவ்வளவு தான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் அந்த வேலை பார்த்த காசை எவ்வளோ அழகாக சேமிக்கலாம். நம்மளுக்கான உழைப்பு நம்மளுக்கு தான். ஆனால் அந்த உழைப்புக்குள்ள காசை நம்ம எப்படி மிச்சப்படுத்தி நம்ம சேர்த்து வைக்கலாங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் அது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது நான் சொல்கிறது எதுவும் உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வந்து போடுறதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த ப்ளவுஸ் வந்து எப்படி நான் அளவெடுத்து கட் பண்ணுறேங்கிறத நீங்கள் அழகாக சூப்பராக பார்க்கலாம். உங்களுக்கே கண்டிப்பாக புரியும். இது நான் சொல்லாமல் இந்த ப்ளவுஸ் கட்டிங் புரியும். இந்த ப்ளவுஸில் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கி ஷோல்டரில் வந்து ஒரு மூணு இன்ச்சு இருந்ததுன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு நெட்லத்தில் நம்ம ரவுண்டாக கழுத்துக்கு மட்டும் பாதிக்கு லைனிங் வராமல் தைக்கிற மாதிரி கட் பண்ண போகிறேன். அதுக்கு தான் எப்படி கட் பண்ண போகிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூவாய்க்கு தைக்கிறோம் அப்படின்னா கட்டாயம் ஒரு நூறுரூவாயை தூர தூக்கி வைக்கணும்னு நினைப்போம். ஆனால் நினைக்க தாங்க செய்வோம், அதை எடுத்தே வைக்க மாட்டோம். அது நான் மட்டும் இல்லை, எந்த ஒரு ஆட்களாக இருந்தாலும் சரி தான். ஏன்னா நம்ம உழைக்கிறது வந்து இப்போ இன்றைக்கி ஒரு ஐநூறுரூவாய்க்கு உழைச்சாக்கி நாளைக்கு மிஷின் கிட்டவே இருக்க மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு செலவுக்கு ரெண்டு நாளைக்கு போதும், மூணு நாளைக்கு போதும் அப்படின்னு நம்ம உட்காரவே மாட்டோம். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து காசு வந்து அர்ஜென்ட்டாக தேவைன்னா மட்டும்தான் மிஷினில் உட்காந்து தைப்போம். அது தையல் வேலை மட்டும் இல்லை, ஒரு கூலி வேலையாக இருந்தாலும் சரி, தினசரி வேலைக்கு நம்ம போகிறதா இருந்தாலும் சரி, நம்மளோட தேவைக்கு தான் நம்ம போகிறோம். இப்போது நம்மளுக்கு வந்து அளவுக்கு அதிகமாக தேவையில்லைன்னா கண்டிப்பாக நம்ம வேலைக்கே போக மாட்டோம், வேலையும் பார்க்க மாட்டோம். அதே மாதிரி ஒரு சிலரோட எண்ணங்கள் எப்படி இருக்கும்னாக்கி, நம்மளுக்கு தான் எல்லாம் இருக்குது, நம்ம வந்து கம்மியாக உழைச்சா போதும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு சிலர் கம்மியாக உழைப்பாங்க. சில பேர் எவ்வளவு தான் கஷ்டப்பட்டாலும் சரி உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து வராது. சில பேருக்கு வந்து இந்த இந்த வருஷம் வந்து நம்ம இவ்வளவு தான் நம்மளுக்கு சேர்க்க முடிஞ்சுது, அடுத்த வருஷம் வந்து இதை விட கூட கொஞ்சம் சேர்க்கணும் அப்படிங்கிற ஆசைகள் இருக்கும். ஏன்னா எல்லாரும் ஒரே போல் ஒன்று போல் இருக்க மாட்டாங்க இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. அதாவது எல்லா வேலையிலையும் நம்ம எப்படி அப்படிங்கிறத எனக்கு வந்து சொல்லிக்க முடியாது. என்னோடய வேலையில், அதாவது இந்த தையலை பொறுத்தளவில் நான் எப்படி ரூபாய் சேர்க்கலாம் அப்படிங்கிற ஐடியாவை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போது ஒரு நாளைக்கு நம்ம ஒரு எழுநூறுபாய் எண்ணூறுரூவாய்க்கு தைக்கிறோன்னாக்கி அதில் ஒரு நூறுரூபாயை லைனிங்க்கு நம்ம எடுத்து தூரம் எடுத்து வச்சிடணுங்க. ஃபஸ்ட்டு எப்படியுமே நம்ம முன் பணம் வந்து உள்ளுக்குள்ளே போட்டால் மட்டும்தான் நம்ம எந்த தொழிலாக இருந்தாலும் பார்க்க முடியும். டெய்லரிங் தொழிலை பொறுத்தளவில் நூல் வாங்கணும், கண்டிப்பாக லைனிங் எடுக்கணும், லேஸ் எடுக்கணும். அதனால் நம்ம ஒரு நூறுரூபாயை எடுத்து வச்சுக்கணும். அதாவது ஒரு ஐநூறுரூவாய்க்கு தைச்சாலும் சரி, அறநூறுவா, எழுநூறுவா, எண்ணூறுரூவாய்க்கு தைச்சாலும் சரி, நம்ம ஒரு நூறுரூவா இதுக்கு எடுத்து வச்சுக்கணும் லைனிங்க்கு. எடுத்து அதை ஒரு பர்ஸில் நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். அது போக எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி, நம்ம வந்து சேர்த்து வைக்கணும்னு நினச்சாலும் நம்ம கஸ்டமர் இருக்காங்களே, கஸ்டமர் இன்றைக்கி தைச்சிட்டு போகிறத நாளைக்கு தாரேங்கிறவங்க ஒரு மூணு நாலு மாதம் நம்மக்கிட்ட எட்டியே பார்க்க மாட்டாங்க. அப்படியும் இருப்பாங்க. அப்படி இருந்தாக்கி நம்மளால் சேர்க்கவே முடியாது. நீங்கள் வந்து கண்டிப்பாக என்ன சொல்லணுன்னாக்கி, நான் வந்து கரண்ட் பணம் கட்டணும், எங்கள் வீட்டில் வந்து வ அது என்னது எப்படி சொல்லலாம், பைக்குக்கு டியூ கட்டணும், வண்டிக்கு டியூ கட்டணும், என்னன்னாலும் சொல்லிக்கலாம். அது போக நம்ம வெளியில் கடை போட்டிருந்தா கடை வாடகை கொடுக்கணும், இந்த தேதிக்குள்ளே கொடுக்கணும், நீங்கள் தாங்கன்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் எவ்வளோ சொன்னாலும் ஒரு சிலர் தரவே மாட்டாங்க. தச்சு வாங்கிட்டு போகிறதோட சரி, காணாமே போயிடுவாங்க ஒரு சிலர், அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் அப்படி இருக்கிறவங்களையும் தாண்டி நம்ம காசு சம்பாதிக்கிறோம் அப்படின்னாக்கி அது ஒரு பெரிய வேலை பார்த்துக்கோங்க, பெரிய ரிஸ்க்கு கூட. அதில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி, ஒரு சிலருக்கு வந்து தச்சு கொடுத்த உடனே நம்ம கையில் காசு தந்துடுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம தச்சே கொடுக்க மாட்டோம். அதுவும் நம்ம மிஸ்டேக் பண்ணுவோம், நம்ம மேலேயும் அந்த மாதிரி தப்பு இருக்குது. நம்மளும் அதை கொஞ்சம் திருத்த வழி பண்ணிட்டாக்கி நம்மளுக்கு திருத்திக்கணும். நம்மளுக்கு காசு தரவங்களுக்கு டக்குன்னு தச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற முயற்சி வந்து நம்ம எடுக்கணும். அதை வந்து நம்ம எடுக்க மாட்டோம். அப்படி எடுக்காமல் இருந்தீங்கன்னா அந்த முயற்சியை எடுங்க. உடனே காசு வந்து தர்றவங்களா இருந்தால் முதல்ல தச்சு கொடுங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கி, இப்போ வந்து ஒரு வாரத்தை நீங்கள் கணக்கு பண்ணிக்கணும் பார்த்துக்கோங்க. ஒரு வார ஒரு வாரத்தை கணக்கு பண்ணுறத விட ஒரு நாளைக்கு நம்ம ஐநூறுரூவாய்க்கு தைக்கிறோன்னாக்கி கண்டிப்பாக அதில் சேமிப்பு ஒரு நூறுரூவா இருக்கணும். சேமிப்புனா நீங்கள் அது ஒரு உண்டியலில் உண்டியலை கூட வாங்கி வச்சு போட்டுக்கலாம். அதுவும் போக இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கி, என்ன தான் உண்டியலில் காசு போட்டாலும் மூணு நாளைக்கு ஒருக்க நாலு நாள் வரைக்கும் நம்ம அந்த உண்டியலேருந்து எடுத்துருவோம் பார்த்துக்கோங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு வழி பண்ணலாம். ஒரு நகைச்சீட்டு போட்டு விடலாம். நகைச்சீட்டு போட்டு விட்டிங்கன்னா அந்த தேதிக்குள்ளே இவ்வளோ ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு ஐடியா, ஒரு குட்டி ஆசை எல்லாமே வரும். ஒரு சிலருக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்கும். அந்த கடனை அடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சூப்பராக வேலை பார்த்து அதை அடைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்து நம்ம அடைக்கலாம். ஒரு சிலரை பார்த்தீங்கன்னாக்கி வாரம் கண்டிப்பாக இந்த சீட்டு சீட்டு வந்து இவ்வளோ ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிறத எண்ணி அந்த அவ்வளோ நாளைக்குள்ளே நம்ம தைக்கணும், அவ்வளோ நாளைக்குள்ளே நம்ம வேலை பார்க்கணும், இவ்வளோ நாளைக்குள்ளே நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு தான் வேலை பார்ப்பாங்க.
நானும் கூட அப்படி தான் பார்த்துக்கோங்க. அதாவது நம்மளுக்காண்டி சேர்க்க மாட்டோம், நம்மளோட குழந்தைங்களுக்காண்டி, நம்ம குழந்தைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காக, நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு பொருள் எடுக்கிறதுக்காக இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலும் யார்கிட்டையும் போய் நம்ம நிற்க தேவையில்லை. நம்ம உழைச்சாக்கி. அப்போது வந்து நம்ம ஒரு சீட்டு போட்டோன்னாக்கி பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க, எப்படி சொல்லலாம், மாத சீட்டு மாத சீட்டு போட்டு விடலாம், வார சீட்டு போட்டு விடலாம். இப்படி வந்து சில பேர் வந்து தட்டு சீட்டுன்னு சொல்லுவாங்க, அப்படி கூட நம்ம போட்டு விட்டுக்கலாம். அப்படி போடும்போது வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாக ஆர்வம் கொடுக்கும் தைக்கணுண்டு. அதாவது இந்த வாரம் வந்து நம்ம இந்த சீட்டுக்கு ரூபா கொடுத்துடணும், இந்த சேமிப்புக்கு நம்ம எடுத்து வைக்கணும். இப்போ இந்த நூறுரூவா ஒரு ப்ளவுஸ் வந்து சாதா ப்ளவுஸ் தைச்சி நூறுரூவா இருந்ததுன்னா இதை நம்ம உண்டியலில் போட்டுக்கலாம். இன்றைக்குள்ள வேலைக்கு இது முடிஞ்சுது, அப்போ இன்னும் இந்த மாதம் சீட்டு பணத்துக்கு நம்ம இவ்வளோ ரூபாய்க்கு உழைக்கணும் அப்படிங்கிறத எய்ம் பண்ணி நம்ம உழைக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து கொடுக்கக்கூடிய காசு இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம திங்க் பண்ணிக்கிட்டே நம்ம தைக்கலாம். உண்மையிலே தாங்க. இப்படி வந்து நம்ம யோசித்து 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 நம்ம வந்து ஒரு பக்கம் தைச்சி ஒரு பக்கம் நம்ம காசை சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தால் நம்மளுக்கு மேலும் மேலும் வந்து நம்மளுக்கு வந்து தொழில் வந்து செய்ய முடியாது. ஏன்னா நம்மளுக்கு செலவுக்கு காசு இருக்குது, பிறகு என்ன நம்ம உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சிறு சேமிப்பாக இருக்கட்டும், ஒரு சீட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி நம்மளோட தேவைகளுக்காக இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலும் ஒரு சின்ன தொகை தான் நம்மளுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதாவது காசு சேமிக்கும் போது நம்மளுக்கு வந்து கஷ்டமாக தெரியும் பார்த்துக்கோங்க. ஆனால் சேமித்து முடித்த பிறகு அதை பார்த்து இவ்வளோ ரூபா நம்ம சம்பாதிச்சுட்டோமா, இவ்வளோ ரூபா நம்ம சேர்த்துட்டோமா அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நீங்களும் முயற்சி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வேலை பார்ப்போம், எந்திரிக்காமல் வேலை பார்ப்போம், தூங்காமல் வேலை பார்ப்போம், நம்ம வீட்டு வேலையை ஃபுல்லாக முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நேரத்தில் தான் வேலை பார்ப்போம். எப்படி சொல்ல, ஒரு சீசன் டயத்துலலாம் நம்மளுக்கு எங்கேயுமே போகவே நேரம் இருக்காது. அங்கே எங்கே எங்கேயுமே போகாமல் நம்ம வேலையை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். இதில் வேறு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிகழ்ச்சின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு நம்மளுக்கு வேலை விளங்காது. வேலைன்னா போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும் அப்படின்னு திங்க் பண்ணுறதுலே நம்மளுக்கு வேலை விளங்காது. ஆனால் நம்ம வந்து இப்படி ஒரு சிறு சேமிப்பு இப்படி கொடுக்கக்கூடிய ரூபா அப்படின்னாக்கி கண்டிப்பாக நம்ம எந்த பக்கம் போயிட்டு வந்தாலும் எம்மாடி இவ்வளோ நாளைக்குள்ளே நம்ம ரூபா கட்டியே ஆகணும், இவ்வளோ நாளைக்குள்ளே நம்ம கொடுத்தே ஆகணும் அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து அக்கறை வந்து அதிகமாக கொடுக்கும் பார்த்துக்கோங்க. அந்த அக்கறை தான் நம்மளை பெரிய இடத்துக்கு கொண்டு போகும். நீங்களும் அப்படி முயற்சி பண்ணி பாருங்கள். அதாவது உங்கள் கையில் இருந்தால் சேர்க்க முடியாது. இப்படி வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேமித்து பாருங்கள், நல்லாயிருக்கும். அதாவது சேமிக்கும் போது கஷ்டமாக இருக்கும். அதை சேமிப்பு முடித்த பிறகு அப்படி திரும்பி பார்த்தா பயங்கர சந்தோஷமாக இருக்குங்க. இதை வந்து அனுபவித்து பாருங்கள், ரொம்ப மாற்றம் இருக்கும் நம்மளுக்கே. நம்மளுக்கு இன்னும் உழைக்கணும், இன்னும் சேர்க்கணும், இன்னும் நம்ம பெரிய ஆளாக ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. சரிங்க, உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நான் நான் நம்புகிறேங்க. கண்டிப்பாக தான் யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று பார்த்திங்கன்னா, நம்ம கஸ்டமர்கிட்ட சொல்லியே வாங்கணும். நான் வந்து கடன் கொடுக்க மாட்டேன், நீங்கள் இத்தனாந்தேதி தந்தீங்கன்னா, இப்போது ஒன்றாந்தேதி ஒரு ஆளுக்கு ப்ளவுஸ் கொடுக்கீங்கன்னா நீங்கள் எனக்கு அஞ்சாந்தேதிக்குள்ளே எனக்கு காசு தந்தால் தான் முடியும் அப்படிங்கிறத வழுக்காக சொல்லி கொடுக்கணும் பார்த்துக்கோங்க. சில கஸ்டமர்கிட்ட வந்து எவ்வளோ பேசினாலும் அவங்க தரவே மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய விதம் தான் இருக்குது. அவங்களோட கான்ட்ராக்ட் நம்பர் இல்லைன்னா கூட நம்ம அவங்கக்கிட்ட நம்பரை வாங்கி இவ்வளோ நாளைக்குள்ளே தாரேன்னு சொன்னீங்களா அப்படின்னு கூட நம்ம கேட்கலாம். நம்ம உழைச்ச காசு தானே, அதனால் நம்ம பயம் இல்லாமல் நம்ம கேட்டுக்கலாங்க. சரி, எந் எந்த ஒரு கஷ்டத்துலேயும் ஒரு லாபத்துலேயுமே நம்ம சேமித்து பழகிக்கிட்டாக்கி நம்மளுக்கு வரக்கூடிய கஷ்டங்களெல்லாம் நம்ம தாண்டி போயிடலாம். முதல்ல சேமிக்க பழகுனாக்கி நம்ம வாழ்க்கையில் எப்போனாலும் எதனாலும் ஆடம்பரமாக நம்ம செலவழிக்க மாட்டோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணி விடுங்கங்க. இனிமேல் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சதாக வீடியோ போடுறேன். சரிங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.